வணக்கம். அரசால் தடைசெய்யப்பட்ட பல லட்சம் மதிப்பிலான 400 கிலோ குட்கா புகையிலை பொருட்கள் மற்றும் காரை போலீசார் பறிமுதல் செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் 4 ரோடு வழியாக கும்பகோணம் பகுதிக்கு சில சட்டவிரோதமாக குட்கா மற்றும் போதைப் பொருட்களை காரில் கடத்தி வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து ஜெயங்கொண்டம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராமராஜன் தலைமையிலான போலீசார் ஜெயங்கொண்டம் 4 ரோட்டில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்பொழுது சந்தேகத்திற்கு இடமாக வந்த காரை மறித்து சோதனை செய்தனர். இதில் அரசால் தடைசெய்யப்பட்ட பல லட்சம் மதிப்புள்ள 400 கிலோ குட்கா பொருட்கள் இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் காரை ஓட்டி வந்தவர் ராஜஸ்தான் மாநிலம் ஜலோர் மாவட்டம் காலப்புரா பகுதியைச் சேர்ந்த நீமாராம் என்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரை கைது செய்த ஜெயங்கொண்டம் போலீசார் குட்கா பொருட்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.